பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உனை மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் அறவா நீ ஆடும் பொழுது உன் அடியின் கீழ் நான் இருக்க என்று அன்பருக்கு அன்பரான சிவபெருமான் அன்புடைமையால் அம்மையே வருக என்று காரைக்கால் அம்மையாரை அழைத்தது அந்த அடிகளை தொட்டு வணங்கி, தலையே நீ வணங்காய் தலைமாலை தலைகணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய் என்று இறைவனை வணங்கி, அடியவர்களான உங்களை வணங்கி, அடியாருக்கும் நான் அடியேன் என்பதால் என்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். என் பெயர் சரண்ராஜ் மாசிலாமணி. ஐயா சொன்னது போல மாநிலக் கல்லூரியில் தமிழ் துறையில் பயின்று வருகிறேன். ஐயா சொன்னது போல பல தலைப்புகள் கொடுத்தார் ஐயா. நான் சித்தர்களை பற்றி பேசாமல் எனக்கு பிடிச்ச தமிழும் சித்தர் மரபும் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு தலைப்பு கொடுத்து பேச வந்திருக்கேன். தமிழ் நமக்கு எல்லாருக்கும் பிடிச்சது. நம்முடைய இலக்கியமான சித்தர் இலக்கியம் கூட தமிழில் தான் இயற்றப்பட்டிருக்கிறது. இப்படி பாடி பாடி உள்ளம் உருகி உருகிய மாணிக்கவாசகரோட தமிழில் தான் திருவாசகத்தை எழுதியிருக்கிறார். நமக்கான எல்லா விஷயமும் தமிழில் இருந்து உள்ள உருகிற அளவுக்கு அந்த தமிழ் தேனில் சித்தர் இலக்கியம்ங்கிறது வந்து ஒரு தனித்துவமானது. இந்த சித்தர் இலக்கியம் பற்றி சொல்லணும்னா, எங்களுடைய கல்லூரியில் வந்து பகுத்தறிவாதிகள் அதிகம். ஒரு அனைவராலும் பேசப்படுகின்ற ஒரு இலக்கியம் தான் சித்தர் இலக்கியம். அதிலும் எதிர் தரப்பினர்களாக இருக்கின்ற இரண்டு தரப்பினர் கூட சித்தர் இலக்கியத்தை பேசுவார்கள். ஒருவர் பக்தி இலக்கியம் பேசுபவர்களோட சித்தர்களை போற்றுவார்கள். அடுத்த எதிரணியாக இருக்கிற பகுத்தறிவாதிகள் கூட சித்தர்களை புகழ்வார்கள். அப்படி சித்தர் இலக்கியம் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சித்தர் இலக்கியம் தமிழில் எவ்வாறு இருக்கிறது, தமிழ் மரபோடு சித்தர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பற்றி ஒரு கருத்துக்களை இங்கே முன்வைக்க வந்திருக்கிறேன். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சங்க காலம், அறமா பக்தி இலக்கிய காலம் சொல்லிட்டு நம்ம காலங்களை கூட இலக்கியங்கள் வழியாகத்தான் நம்ம வந்து கடத்துகிறோம். சங்க இலக்கிய காலம், பக்தி இலக்கிய காலம் என்று நம்ம வந்து இலக்கியங்கள் வழியாகத்தான் வந்து சொல்கிறோம். இதில் வந்து சித்தர்கள் வந்து ரொம்ப தனித்துவமானவர்கள். சங்க காலத்தில் வந்து மக்களை பற்றி பாடினோம். அடுத்து பக்தி இலக்கிய காலத்தில் இறைவனை பற்றி பாடினோம். சிற்றிலக்கிய காலங்களில் அரசர்களை பற்றி பாடினோம், தெய்வத்தை பற்றி பாடினோம். இப்படி எத்தனையோ பற்றி பாடணும் போது சித்தர்கள் வந்து கொஞ்சம் தனித்துவமாக பாடுறாங்க. எல்லா விஷயமும் பற்றி பாடுறாங்க. நுணுக்கமான சில தகவல் பற்றி சொல்கிறாங்க. காலத்துடைய தேவையை வந்து சித்தர்கள் வந்து சரியாக புரிந்து கொண்டார்கள். அதில் முக்கியமான ஒன்று என்னென்னா, தமிழில் வந்து சித்தருடைய மரபு அப்படிங்கிறது வந்து மிகச்சிறந்தது. சித்தர் இலக்கியம் என்று சொன்னாலே சித்தர்கள் பற்றி சொல்லாமல் இருக்க முடியுமா? அப்படி 17 சித்தர்கள்னு சொல்லிட்டு நம்ம 18 வகையாக சித்தர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஆனால் 18 சித்தர்கள் மட்டும் இல்லை, பல ஆயிரக்கணக்கான சித்தர்கள் இருக்காங்க. ஆனால் நம்ம இலக்கியங்கள் பிரகாரம் நம்ம வந்து வகுத்து வச்சிருக்கிறது வந்து 18 சித்தர்கள் மட்டும்தான். திருமூலர் தொடங்கி அப்புறமா கொரக்கானர் வரைக்கும் சித்தருடைய மரபு வந்து 18 பேர் சொல்லிட்டு நம்ம வகுத்து வச்சிருக்கோம். இப்படிப்பட்ட சித்தர்கள் வந்து சித்தர்கள் பற்றி நம்ம தெரியும். ஆனால் தமிழ் இலக்கியத்தில் வந்து சித்தர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு ஒரு மரபு இருக்குல்ல. அதில் வந்து திருப்பாவையில் வந்து யோகிகளும் ஞானிகளும் மெல்ல எழுந்தங்கு அரியன்ற பேரர்வம் உள்ளம் புகுந்து குளிந்தேலே ரெம்பாவாயின்னு சொல்லிட்டு பாடுவாங்க. அதில் ஞானிகள் அப்படிங்கிறது வந்து சித்தர்களை குறிக்கிற சொல்லாக இருக்கிறது. அடுத்ததாக வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பெரிய புராணம் இயற்றுவதற்கு முன்பாக திருத்தொண்டர் அந்தாதி இயற்றுவதற்கு முன்பாக திருத்தொண்டருடைய தொகை என்று சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியிருப்பார். சித்தத்தை சிவன் பாலை வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன்னு சொல்லிட்டு பாடியிருக்கும் பொழுது சித்தத்தை சிவன் பாலை வைத்தார்கள் சொல்லிட்டு சித்தர்களை குறிக்கிற சொல்லாக நமக்கு வந்து பார்க்கப்படுது. இப்படி இலக்கியங்கள் வந்து மற்ற பக்கம் இருந்தால் கூட சித்தர்கள் வந்து சித்தர்களை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. அப்படி சித்தர்கள் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க சித்தர்களை பற்றி? அகத்திய சித்தர் வந்து ஒரு இடத்துல சொல்றார், சிந்தையிலே களங்கமற்றோர் சித்தர். அதாவது சித்தர்களை வந்து எக்காரணத்தை கொண்டும் கலங்க வைக்க முடியாது, அவர்கள் வந்து உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் சொல்லிட்டு சொல்கிறாங்க. நமக்கு வந்து வடநாட்டு மொழிகளில் வந்து இருக்கிற முனிவர்கள் வந்து பெரும்பாலும் அணங்குகளால் வந்து கவரப்பட்டு அந்த யோக நிலை வந்து கலையிறதை வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் தமிழில் இருக்க சித்தர் மரபுகள் எக்காரணத்தை கொண்டும் சிந்தையிலே கலங்காத மற்றோர் தான் சித்தர்கள் என்கின்ற கருத்தை வந்து முன்வைக்கிறார்கள். தமிழ் மரபு உயர்ந்த மரபுங்கிறது தெரியுது. சிந்தை தெளிந்திருப்பவன் ஆர் அவனே சித்தன் சொல்லிட்டு சொல்றாரு நம்முடைய வான்மீகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர். சிந்தையில் கூட ஒரு நிமிடமும் கூட தெளிவில்லாமல் இருக்க மாட்டார்கள் சித்தர்கள் என்கின்ற ஒரு கருத்து நமக்கு தெரிகிறது. சிவமென்றே அறிந்தோன் சித்தன் என்று அதே சித்தர் வந்து சொல்றாரு. சிவத்தை மட்டுமே அறிந்தவர்கள் என்று இங்கு சொல்றாரு. இந்த கருத்தை நான் பின்பு இதை உடைக்கிற மாதிரி ஒரு கருத்தை நான் சொல்றேன். அடுத்ததாக சித்தர் சிவத்தை கண்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதே சித்தர் சொல்ல வராரு. இப்படி சித்தத்தை பற்றி சிவத்தை பற்றி தான் நமக்கான நிறைய சித்தர்கள் வந்து பாடியிருக்காங்க. யோக சமாதி உகர்ந்தவர் சித்தர்னு சொல்றாங்க. சமாதிக்கு, அதாவது யோக சமாதிக்கு உகர்ந்தவர்கள் தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி சித்தர்களை பற்றி சித்தர்களே சொல்ற பாடல் சொல்லியிருக்கோம். அதாவது சித்தருங்கிற சொல்லுங்கிறத முதல் முதல்ல கையாண்டவர் திருமூலர் என்றும் சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வந்து சங்க காலம், சங்க மருவிய காலம், சங்க மருவிய காலகட்டத்திற்கு இறுதியாகத்தான் தமிழ் இலக்கிய வரலாறு இப்படி சொல்லுது. சங்க காலம், சங்க மருவிய காலத்திற்கு பிற்காலத்தில் தான், அதாவது இறுதி காலகட்டத்தில் தான் வந்து காரைக்கால் அம்மையாரும் திருமூலரும் தோன்றுறாங்கன்னு சொல்லிட்டு தமிழ் இலக்கிய வரலாறுகள் சொல்லுது. அதன்படி பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல இருக்கிற சித்தராக தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு சித்தராக கருதப்படுபவர் திருமூலர் தான். சரி, இப்படி எல்லா வகையான சித்தர்களையும் பற்றி சொல்லியாச்சு. நிறைய சித்தர்கள் வகை சித்தர்களாக பிரிக்கலாம். ஒரு வகை சித்தர்கள் என்னன்னா ஞான சித்தர்கள்னு சொல்லுவாங்க. ஞான சித்தர்கள் அப்படின்னா இவங்க உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். ஞானம் என்று சொல்வார்கள் இல்லை, அறிவு. தமிழ் வடமொழியில் ஞானம், தமிழ் அறிவு. அறிவின் உயர்ந்த உச்சத்தில் நின்றவர்கள் ஞானிகள் சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஞான நிலையில் இருக்கிறவர்கள் சித்தர்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா இறைவர்களை, அதாவது இறைவன் அந்த பரம்பொருளை தான் வந்து முன்னிறுத்துபவர்கள் தவிர்த்து தன்னை முன்னிறுத்த மாட்டார்கள். இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா நம்ம திருமூலரே இருக்கார். இறைவனை வந்து உள்ளுருகி பாடுறதுல எப்படி வந்து 12 திருமுறைகளில் ஒன்றா வந்து இருக்கிறதோ, 10ஆம் திருமுறையாக வந்து இருக்கிறதோ, அந்த அந்த சித்தர் இலக்கியத்திலும் அடங்கும், அதே அளவிற்கு 12 திருமுறையில் அடங்கும். நான் வந்து ரெண்டுத்திலையும் இருப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி திருமூலர் வந்து இரண்டு தளங்களும் இயங்கக்கூடியவர். அவருடைய ஞானம் வந்து எப்படின்னா 3000 தமிழ் சொல்லுவாங்க. தமிழ் 3000 என்று பெயர் பெற்றது அந்த 3000 கொண்டிருக்கிற திருமந்திரம். இந்த திருமந்திரத்துடைய உட்கருத்துக்களை வந்து இன்றுமே ஆராய்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி மிகச்சிறந்த இலக்கியத்தை கொடுத்த அந்த திருமூலருடைய திருமந்திரம் ஞான வெளியாக இருக்கிறது. அடுத்ததாக வந்து அட்டமா சித்திகள். சித்து வேலை பண்ணுறதுனால சித்தன் அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சித்து வேலைகள் செய்வதனால் அட்டமா சித்திகள் பெற்ற சித்தர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் இதற்கும் ஞான சித்தர்களுக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. அதாவது ஞான சித்தர்கள் சொல்லும் பொழுது இறைவனை முன்னிறுத்தக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு கருத்து சொன்னேன் இல்லைங்களா. இறைவனை முன்னிறுத்தக்கூடியவர்கள் இவர்கள் வந்து தன்னை வந்து முன்னிறுத்த முன்னாடி இறைவனை தான் முன்னிறுத்துவாங்க. இப்படிப்பட்ட ஞான சித்தர்களுக்கு வந்து எதிர் அப்படியே ஆப்போசிட்னா யார் அப்படின்னா இந்த அட்டமா சித்தர்கள் தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இவர்கள் வந்து சித்து வேலை செய்து மனிதர்கள் இருக்காங்கல்ல, நான் வந்து சித்தன் அப்படிங்கிறத வந்து நான் மாயாஜலங்கள் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. தன்னை வந்து முன்னிறுத்தக்கூடியவர்கள், இறைவனை முன்னிறுத்தாமல் தன்னை முன்னிறுத்துவார்கள். அதனாலேயே இந்த சித்து வேலைகள் செய்கிறது இந்த அட்டமா சித்திகள் பெரும்பாலும் சித்தர்கள் விரும்ப மாட்டார்கள் என்று சித்தர்களே சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு இடத்துல வந்து சொல்கிறாங்க, அது என்னன்னா திருவிளையாடற் புராணம் இருக்குல்ல, அதில் வந்து யானைக்காக வந்து, அதாவது யானை கரும்பு தின்ற இறைவன் வந்து சித்தர் வேடத்தில் வந்திருப்பார். சிவபெருமான் சித்தர் வேடத்தில் வந்திருப்பார். அப்படி இடத்துல வந்து ஒரு இடத்துல குறிப்பிட்டிருப்பாங்க, ஞானி அதாவது சித்தர்கள் வந்து இந்த அட்டமா சித்திகளை விரும்ப மாட்டார்கள், ஆனால் அவர்களுக்கு இது நிழல் போன்று தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வருது. சித்தருடைய உண்மைத்தன்மையையும் சித்தருடைய மகிமையையும் இது உணர்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட அட்டமா சித்திகள் பற்றிய சித்தர்களும் ஒரு வகை உண்டு. அடுத்ததாக காய சித்தர்கள், அதாவது இங்கே இருக்கின்ற மூன்று ஐயாக்களும் வந்து பேச போகின்ற அந்த மருத்துவம் சார்ந்த அந்த நமக்கு சித்தர் இலக்கியம் வந்து மருத்துவத்தை நம்ம தமிழ் இலக்கியத்தில் மருத்துவம் சார்ந்த கருத்துக்கள் இருக்கான்னு சொன்னால் சித்தர் இலக்கியத்தை தொடாமல் போக முடியாது. அப்படிப்பட்ட சித்தர்கள் வந்து காய சித்தர்கள் அப்படின்னா இந்த உடலை பற்றி, காயம் இந்த உடலை பற்றி சொல்லுகின்ற கருத்துக்களை வந்து முன்வைக்கக்கூடிய கருத்துக்களை பாடியவர்கள் காய சித்தர்கள். அதனால் இந்த காய சித்தர்கள் மரபு வந்து சிறப்பு. அதில் வந்து நம்முடைய திருமூலரையும் அடக்கலாம். எப்படி சொல்கிறேன்னா, திருமூலர் வந்து ஞானச்சித்தில் அடங்குவாரா, அடுத்ததாக வந்து அட்டமாச்சித்திகளில் அடங்குவார். அவரே ஒரு இடத்துல சொல்றார், இறைவனின் திருவருளால் நான் வந்து இந்த அட்டமாசித்திகளை கைவர பெற்றேன்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு. அதே போல காயச்சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அதில் வந்து நம்ம திருமூலரும் வந்து மருத்துவம் சார்ந்து பாடியிருக்காரு. உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்தேனே, உடலை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனேன்னு சொல்லிட்டு இந்த உலகத்திற்கே ஒரு சுவர் இருந்தால் தான் ஓவியத்தை தீட்ட முடியும், அதனால் இந்த உடல் இருந்தால் தான் நம்ம வந்து இறைவனை அடைய முடியுங்கிற அந்த மகத்தான கருத்தை அழகாக வர்ணித்த அந்த சித்தர் இருக்கார்ல, அவர் காயச்சித்தரிலும் அடங்குறார். அது மட்டும் இல்லாமல் சாமு சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். இது கொஞ்சம் முரண்பாடாக கூட இருக்கலாம் சிலருக்கு. நான் இது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா, நம்ம வந்து முயற்சிப்போம். அதாவது சைவ சித்தாந்தம் சொல்லும் சரியை கிரியை யோகம் சொல்லிட்டு இந்த மூன்று படிநிலைகள் கடந்து போனால் தான் இறைவனை அடங்க முடியும், இறைவனை வந்து அடைய முடியும்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்குல்ல. இந்த கருத்திற்கு நம்ம வந்து கருத்து தெரிஞ்சிருப்போம், நம்ம வந்து முயற்சி செஞ்சிருப்போம், அதுக்கு வந்து உய்ய வழி தேடி இருப்போம். ஆனால் நம்மளால் உய்ய வழி இல்லாமல் நம்ம அடைய முடியாமல் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இருந்ததனால் அவங்க முயற்சித்திருப்பாங்க, அதில் தோல்வியுற்றிருப்பார்கள். ஆனால் அடுத்த சென்மத்தில் அடுத்த பிறவியில் வந்து அவர்கள் வந்து ஞானிகளாக பிறந்திருப்பார்கள். எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனால் நம்முடைய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் போன்றவர்கள்லாம் வந்து ஞானிகளாக இந்த சாமு சித்தர்களாக வழங்கப்படுகிறார்கள். இந்த கருத்து வந்து தமிழ் இலக்கியத்தில் வந்து முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து. அடுத்ததாக புரட்சி சித்தர்கள். அதாவது நான் பகுத்தறிவாதிகள் சொன்னேன்ல, இறை மறுப்பாளர் கூட ஏற்கிற சித்தர்கள் யார் அப்படின்னா அந்த புரட்சி சித்தர்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சாதி மத வேறுபாடுகளை வந்து சித்தர்கள் எதிர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படிப்பட்ட சித்தர்கள் வந்து புரட்சிகரமான சித்தர்கள். இதில் வள்ளலாரும் அடங்குவார் என்பது மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்ததாக வந்து அனாதி சித்தர். மற்றவர்களெல்லாம் சித்தர்கள் சித்தர்கள் என்று சொல்லிக்கொண்டே வந்தோம். ஆனால் இங்கே மட்டும்தான் அனாதி சித்தர் என்று சொல்கிறோம். அவர் யாருன்னா சிவபெருமான் தான். தில்லையுட்குத்தனே தென்பாண்டி நாட்டினேன்னு சொல்லிட்டு புகழ்கிற அந்த சிவபெருமானை வந்து அதே மாணிக்கவாசகராக இருந்தாலும் சரி, சுந்தரராக இருந்தாலும் சரி, அவரை சித்தன் என்று அழைத்திருக்கிறார்கள். சித்தனே பத்தர் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே அப்படி சொல்லிட்டு மாணிக்கவாசகர் வந்து பிடித்த பத்தில் சொல்றார். அப்புறமா நம்ம சுந்தரர் தன்னுடைய மனைவி, அதாவது ஒரு பெண்ணை வந்து கரம் பிடிக்கிற நேரத்தில் வந்து என்னை கூட்டு வந்த என்னை வந்து கூட்டு வந்துட்டல அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பைத்தியக்காரன் திட்டுறனா அப்படின்னு சொல்லிட்டு திட்டினதுனால பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலான்னு சொல்லிட்டு பாட வச்சார்ல. அப்படி பித்தனே அறமா அத்தனேன்னு சொல்லிட்டே வரும்போது சித்தனே என்று அவரையும் பாடுறாரு. இப்படி சித்தர்னு சொல்லிட்டு சிவபெருமானு சொல்கிறாங்க. சித்தருக்கெல்லாம் சித்தன் அவன் தான் யோகின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நம்ம சித்தர்கள் கூட அவரை வந்து பாடியிருக்காங்க. அதாவது அவரை வந்து சிவன் என்று பாடவில்லை, சிவம் என்று பாடியிருக்கிறார்கள். அதுதான் முக்கியமான கருத்து. அதே மாதிரி இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்தியாச்சு. இப்போ சித்தருடைய மரபுகள் பற்றி பார்த்தாச்சு. இந்த சித்தர்கள் வந்து நம்ம சமூகத்திற்கு என்ன செய்திருக்கார்கள் அப்படி சொல்லும்பொழுது, புரட்சிகர சித்தர்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா. புரட்சிகர சித்தர்கள்னு சொல்லும்பொழுது முக்கியமான ஒரு கருத்து முன் வச்சேன், சாதிகளை எதிர்த்திருக்கிறார்கள் என்பது தான். நம்முடைய இலக்கியங்களாக இருந்தாலும் சொல்லிட்டு நம்மளுடைய காலங்கள் இருக்குல்ல, இதில் வந்து சாதிங்கிற வந்து சாக்கடையை வந்து சுத்தம் செய்வதற்காக வந்து அவதரித்தவர்கள் சித்தர்களாகவும் இருக்கிறார்கள். உண்மையை சொல்ல போனால் சாதியாவதேதடா சடங்குகளாவதேதடான்னு சொல்லிட்டு சித்தர்கள் எதிர்த்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மூட நம்பிக்கையை ஒழித்திருக்கிறார்கள். நமக்கு வந்து முக்கியமாக நம்ம சைவ சித்தாந்தம் சொல்லும்போது சரியை கிரியை யோகம் சொல்லிட்டு போகும்போது அடிப்படையாக இருப்பது உருவத்தை வைத்து இறைவனை வந்து வழிபடுதல். அதுக்கப்புறமா வந்து உருவம், அருவம், உருவம், அப்புறமா அரு உருவம், அரு உருவம் இப்படிலாம் வந்து இருக்குங்களா. இதில் வந்து அருவமான நிலை தான் சிவம் சொல்வோம். உருவத்துக்கு வந்து சிவன் சொல்வோம். சிவன் ஆண் விகுதி சேர்த்து ஒரு ஒரு உருவமாக கொடுக்குறோம். ஒரு ஆண்பால் விகுதியை நம்ம சிவன் ஆனாதான் சொல்கிறோம், ஆண்பால் விகுதியாக சொல்லிட்டு சிவன் சொல்கிறோம், அது உருவம். அப்படிப்பட்ட உருவத்துடைய நிலையாக வந்து இருக்கிறீங்களே, இன்னும் நீங்கள் அடுத்த படிநிலைகளுக்கு அடையணும்னு சொல்லிட்டு சித்தர்கள் வந்து பாடியிருக்காங்க. கோவிலாவதேதடா குளங்களாவதேதடா கோவிலும் குளங்களும் கொஞ்சிடும் குலாமரே, கோவிலும் உம்முள்ளே குளங்களும் உம்முள்ளே. கோவிலுக்கு போகிறீங்களே, குளத்தை தேடி போகிறீங்களே, அட கோவிலும் உங்களுக்குள்ளதான்ப்பா இருக்குது, குளங்களும் உங்களுக்குள்ளதான்ப்பா இருக்குது, அந்த இறைவனே உங்களுக்குள்ளதான் இருக்காருன்னு சொல்லிட்டு அழகாக பாடியிருப்பார்கள். அதே மாதிரி நம்ம வந்து சிலை வழிபாடு சொன்னோம்ல, எல்லாருமே வந்து இதே நிலையில் தான் இருக்கிறார்கள். இந்த தன்னுடைய நிலை, அதாவது தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் சொன்னாங்க பார்த்தீங்களா, எங்களை போன்ற நீங்களும் மேலே வாங்க, இறைவனை அடையுங்கிறதுக்காக அவங்க வந்து வெறுப்போட ஒரு கடினத்தோட வந்து பாடுற பாடல்களால் தான் சித்தர் பாடல்கள் இருக்கிறது. அதில் முக்கியமாக சொல்லணும்னா நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுத்து சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ. அட கல், அதாவது இந்த மரபு நீங்கள் பார்க்கும்பொழுது கொஞ்சம் உங்களுக்கே கொஞ்சம் வேறுபாடாக இருக்கும். என்னடா இது எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்காருன்னு நம்ம சொல்கிறோம். அதுவும் முக்கியமாக ஒரு சித்தர் சொல்லியிருப்பார், பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமற நிறைந்திருக்கும் பரிபூரண ஆனந்தமே அப்படி சொல்லிட்டு சொல்லியிருப்பார். யார் அப்படின்னா நம்முடைய சித்தர்கள், பேர் மறந்துடுச்சு. அப்படிப்பட்ட சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க, இப்படி எல்லாருமே வந்து எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறார், ஆனால் நீங்கள் வந்து கல்ல இறைவன் வந்து இல்லைன்னு கல்லை மட்டும் இறைவன் இல்லைன்னு சொல்கிறாங்களே சித்தர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு ஒரு படிநிலை, கரியை சரியை கரியை யோகம் சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு படிநிலை, அதாவது படிநிலைக்கு இறைவன் யோகத்திற்கு முன்னாடி இருக்கிற படிநிலை தான் சித்தர் படிநிலைன்னு சொல்லுவாங்க. அப்படி சித்தர் படிநிலையில் இருக்கிறவங்க வந்து கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் இன்னும் அப்படியே இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அதை வந்து கண்டிக்கிற விதமாகத்தான் வந்து இந்த பாடல்களை இயற்றியிருக்கிறார்கள். அது முக்கியமாக தெரியுது. இந்த சாதி எதிர்ப்பு பற்றிய சொல்லிக்கிட்டே இருக்கும்பொழுது நம்ம வள்ளலார் பற்றி சொல்லாமல் விட்டுற முடியாது. அவர் வந்து சாதி வந்து ஆதியிலே இல்லை, அது வந்து பாதியிலே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பாடலை சொல்வார். சாதி ஆதியிலே இல்லை என்று உணர்த்திய அருப்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பாடல்கள் மூலமாக சொல்லியிருக்கார். அப்போ நீங்கள் அந்த வழிபாட்டு முறையை பற்றி சொல்லலாம். இப்போ ஜோதி வழிபாடு வந்து அவர் மேற்கொண்டாரே, அப்போ சித்தர் இலக்கியத்தில் உருவ வழிபாடு வேணான்னு சொன்னீங்க, அப்போ வந்து அருவமா இறைவன் வந்து உள்ளே இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்க. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்பொழுது ஜோதி வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்களேன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்லலாம். சைவ சித்தாந்தத்தில் வந்து உருவத்துக்கு சிவன் லிங்கம், இல்லைனா வந்து சிவ உருவமாகவே இப்போ நிறைய பேர் வந்து சிவ முழு உருவமாகவே வழிபடுறாங்க. அடுத்து அருவம், அதை தான் சிவம்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அவர் தான் உண்மையான இறைவன், பரமசிவன் சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதுக்கப்புறமா அதுக்கு நடுவில் இருக்கும் பார்த்தீங்களா அரு உருவம் அப்படிங்கிற நிலைக்கு வந்து எடுத்துக்காட்டாக சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுதுன்னா ஜோதி வடிவத்தை சொல்லுது. இந்த ஜோதி வடிவத்தை தான் வந்து வள்ளலார் மேற்கொண்டிருக்கிறார், அவரும் சைவ சித்தாந்தமாகத்தான் இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு வந்து விளங்குது. அடுத்ததாக நம்ம சித்தருடைய இலக்கிய இதே பார்த்தோம்னா எந்த இறைவனை வந்து சித்தர்கள் பாடினார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் சின்ன ஒரு கொஞ்சம் சில முரண்கள் வரும். அதாவது சிவவாக்கியர் சிவ சிவ என்றே பிறக்கும் பொழுதே வந்து தன்னுடைய சிவ சிவ என்று நாமம் உச்சரித்து கொண்டே பிறந்தால் சிவவாக்கியர் என்று பெயர் பெற்ற சிவவாக்கியர் வந்து தன்னுடைய பாடல்களில் வந்து ராம ராம என்று நாமமேன்னு சொல்லிட்டு பல இடங்களை குறிப்பிடுறார். அதாவது வினைகளை அறுப்பது, ரொம்ப நல்லதை செய்ய வைப்பதுன்னு சொல்லிட்டு நாம நாமத்தை வந்து சொல்கிறதுனால இவர் வந்து ஒருவேளை வைணவத்துடைய மரபை சார்ந்தவரான்னு சொன்னால் அதுவும் கிடையாது. அவர் வந்து சில இடங்களில் சொல்கிறாரே, ஓம் நமச்சிவாயவே உணர்ந்த பின் உணர்ந்தமை உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயவே உணர்ந்த பின் தெளிந்த பின் ஓம் நமச்சிவாயவே உணர்ந்தமை உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயவே உணர்ந்து மெய் தெளிந்த பின் சொல்லிட்டு சொல்கிறாரே. இப்படி சொல்லுகின்ற பொழுது அவர் வந்து சிவனை பாடுறாரா இல்லை வைணவ கடவுளை பாடுறாரான்னு சொல்லும் பொழுது அவர் இடத்துல சொல்கிறாரு, தில்லை நாயகன் நாயகன் அவன்தான், தில்லை நாயகன் அவன்தான், திருவரங்கத்துள்ளும் அவன்தான் அப்படி சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது உறுதியாக சொல்கிற இடத்துல வந்து தில்லை நாயகன் சொல்லிட்டு சிவபெருமான சொன்ன அவர் திருவரங்கத்துள்ளும் அவன்தான் சொல்லிட்டு சொல்கின்ற பொழுது, அதாவது அவருடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னா, வைணவ கடவுளான திருமாலையும் சைவ கடவுளான சிவனும் ஒருவர் என்கின்ற சொல்கின்றது போன்று அமைந்திருக்கிறது. இது அவருடைய பாடலே இருக்கிறது. இதற்கு அடையாளமும் அவருடைய பாடல்களே இருக்கிறது. அப்புறமா இப்படி இதே மாதிரி நம்முடைய திருமூலராகட்டும், அப்புறமா அதுக்கப்புறம் வந்த எல்லா சித்தர்களுமே வந்து சிவபெருமானைத்தான் பாடியிருக்கிறார்கள். சிவனைத்தான் மிகச்சிறந்த ஒரு சித்தனாக பாடியிருக்கிறார்கள். அவன் வந்து அவனுடைய சிவன் என்று சொல்வதை விட சிவம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி சிவமாகத்தான் பார்த்திருக்கிறார்கள். உருவ வழிபாட்டை எதிர்த்திருக்கிறார்கள். அதே போன்று சில சித்தருடைய பெயர்களை சொல்லும் பொழுது சிவவாக்கியர்னு சொன்ன பார்த்தீங்களா, அதே மாதிரி சிலருடைய பெயர்கள் வந்து அவர்கள் தந்த பாடல்கள் மூலமாகவே தெரிகிறது. குதம்பாய் குதம்பாய்ன்னு சொல்லிட்டு தன்னுடைய பாடலுக்கு பின்னாடி எல்லாம் குதம்பாய் என்ற ஒரு தன்னுடைய பேர் ஒரு பேரை போட்டுட்டு இருக்கிறதுனால இவருக்கு வந்து குதம்பை சித்தர் என்று பெயர் பெற்றார். அழகாக அணிகரை செய்ததால் அழகணி சித்தர் என்பதற்கு பதிலாக அழுகுனி சித்தராக மாற்றப்பட்டிருக்கிறார் சில இடங்களில், அதுவும் பார்க்கப்படுகிறது. இது மாதிரி பாம்பு, நல்ல பாம்பே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பேன்னு சொல்லிட்டு சினிமாக்கள்லாம் பாடுறோம் பார்த்தீங்களா, அந்த பாடல்கள் மாதிரி அந்த பாடல்கள்லாம் தந்தை வந்து சித்தர் வந்து பாம்பே பாம்பேன்னு முடிச்சிருப்பார். அதனால் வந்து அவர் பாம்பாட்டி சித்தர் என்றும் சொல்கிறோம். இந்த சித்தர் மரபுகள் வந்து தமிழ் இலக்கியத்தில் மிகவும் முக்கியமான ஒன்று. சித்தர்களை வந்து சாதாரணமாக யோகிகள், ஞானிகள் என்று சொல்கிறோம். வடமொழியில் முனிவர்கள் என்று சொல்கிறார்கள். முனிவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் முனிவர்கள் வேறு, சித்தர்கள் வேறு என்று தான் நான் சொல்வேன். நம்முடைய சித்தர்களுடைய மரபு அப்படிங்கிறது எப்படின்னா, திருவள்ளுவர் சித்தர் என்று இருக்கிறார். புகழ்பெற்ற சித்தர்கள், புகழ்பெற்ற புலவர்களின் பெயர்களோட சித்தர்கள் இருக்கிறார்கள். எடுத்துக்காட்ட சொன்னால் நக்கீர தேவர் சிலர் இருக்கிறார், அறமா கபில தேவர் என்று இருக்கிறார். இவர்கள் திருமுறைகளை 11ஆம் திருமுறையிலும் இருக்கிறார்கள். அப்படி ஒரு புகழ்பெற்ற ஒரு வரலாற்றை வந்து சித்தர் இலக்கியம் கொண்டிருக்கிறது, சித்தர்கள் கொண்டிருக்கிறார்கள். சித்தர்கள் வந்து 18 பேர் என்று நாம் வரையறுத்து வைத்திருக்கிறோம். ஆனால் சித்தர்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான பேர். அதில் பாரதியார் கூட ஒரு சித்தர் என்று சொல்லலாம். அவருடைய சில பாடல்கள் வந்து சொல்லும்பொழுது சித்தர் பாடல் போன்றே இருக்கும். சித்தர் பாடத்தில் ஒரு தனித்துவம் என்ன அப்படின்னா, அது வந்து மக்களுக்கான ஒரு இலக்கியமாக இருந்தது. அந்த காலத்தில் வந்து மக்களுக்கு என்னதான் வந்து திருவாசகம் என்று எல்லாமே நம்ம சொன்னாலும், பெரிய பெரிய சங்க இலக்கியங்கள் என்று சொன்னாலும் அது புலவர்களுக்குரியத ஒன்றாக இருக்கும். திருவாசகத்தை வந்து உருகாதார் திருவாசகத்திற்கு உருகாத ஒரு வாசகத்திற்கும் உருகாதான்னு சொல்கிறோம்ல. ஆனால் இன்றைக்கு இருக்க பிள்ளைகளுக்கு வந்து அதை பற்றி அதோட மகிமை தெரியல. காரணம் என்னன்னா அந்த பொருள் புரியலை, அது புலமை நடையாக இருக்குது. ஆனால் நீங்கள் சித்தர் இலக்கியத்தை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து பாமர மக்களுக்குரியதாக இருக்கும். பாமர வழக்குகளை வந்து அவங்க வந்து கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அது மக்களுக்கான ஒரு இலக்கியமாக சித்தர் இலக்கியம் அந்த காலத்தில் இருந்திருக்கிறது, திகழ்ந்திருக்கிறது என்பது நமக்கு தெரிய வருகிறது. இந்த சித்தர் இலக்கியத்தில் வந்து பாரதியார் சொல்லிட்ட இப்படி வந்து பல வட்டார வழக்குகள் கூட சித்தர் இலக்கியத்தில் கையாண்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து மிகச்சிறந்த ஒரு குறிப்பு. சித்தருடைய இந்த மரபு வந்து நீண்ட மரபு. அதுக்கப்புறம் சித்தர்களை பற்றி சொல்லிக்கிட்டே போனோம்னா தானும் ஒரு சித்தன்னு சொல்லிட்டு மகாகவி பாரதம் சொன்ன பார்த்தீங்களா, அதே மாதிரி பல சித்தர்கள் இருக்கிறார்கள், தொகுக்கப்படாமல் இருக்கிறார்கள். சித்தருடைய அந்த மெய்ப்பொருள் அப்படிங்கிறது வந்து அவர்கள் கண்ட மெய்ப்பொருள் அப்படிங்கிறத வந்து இந்த இன்றைய இருக்கிற தமிழே வந்து எனக்கு தெரியா, தமிழே நான் பேச மாட்டேன்னு சொல்கிற இன்றைய காலகட்டத்தில் சித்தர் இலக்கியங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக அடுத்த தலைமுறை மாணவர்களை மேடையேற்றி அழகு பார்க்கின்ற இந்த அமைப்பு வந்து எனக்கு பிடித்திருக்கிறது. இது போன்று நாளை தலைமுறை பேச்சாளர்களை அழைத்து உங்களுடைய சித்தர் இலக்கியத்துடைய அந்த மெய்ப்பொருள் காண்பதற்காக வந்து இன்னும் நிறைய பேச்சாளர்களை அழைக்க வேண்டும். நிறைய, ஏன்னா இன்று இருக்கின்ற மாணவர்களுக்கு வந்து தமிழை கொண்டு சேர்ப்பதே மிக கடினம். இதில் சித்தருடைய இலக்கியத்தை கொண்டு சேர்ப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. சித்தர்கள்லாம் சாமியாரன்னு கேட்குறாங்க, அதுதான் இன்றைய மாணவருடைய நிலைமையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் இது போன்று இன்னும் பல கூட்டங்கள் அமைத்து இன்னும் நிறைய மாணவர்களுக்கு வாய்ப்பு தந்து இது போன்று பல அமைப்புகளை வழங்க வேண்டும். ஐயா அரங்கலை ராமலிங்கம் ஐயா வந்திருந்தால் மிகவும் நன்றாக இருக்கும். அவருடைய காண்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கும். ஐயாவுடைய திருவள்ளுவர் இறைநெறி என்கின்ற ஒரு நூலை படித்திருந்தேன். அந்த நூலில் வந்து நான் பல ஆய்வு நூல்களை படித்திருக்கிறேன். அதில் வந்து ஆய்வாளர்கள் வந்து இந்த கருத்து தான் முன்வைக்கணும்னு சொல்லிட்டு முன்வைப்பாங்க. ஆனால் ஐயா அப்படி இல்லை. ஐயா வந்து திருவள்ளுவருடைய அந்த உண்மையான மெய்ப்பொருள் நம்ம எல்லாருமே வந்து அதில் வந்து என்னென்னா சமய நல்லிணக்கத்தை ஐயா வந்து அந்த நூல் வந்து பேணி காத்திருக்கிறார் தான் சொல்லணும். பிற சமயங்களை வந்து தூற்றாமல், நான் வந்து எங்கள் ஐயாவே எழுதியிருக்கார், ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்த நூலில் வந்து பிற சமயங்களை தூற்றி எழுதியிருக்கிறார். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு சிறந்த ஒரு நூலாக வந்து கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி உண்மையான மெய்யறிவு அப்படிங்கிறது வந்து ஐயாவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது மூலம் தான் நான் அந்த நூல் மூலம் கண்டுபிடிச்சேன். இறைவன், அதாவது திருவள்ளுவர் எந்த சமயத்திலும் சேர்க்க முடியாது. திருவள்ளுவர் அப்படி சொல்லலையா, திருவள்ளுவர் சொல்லியிருந்தா அப்படி சேர்த்திருக்கலாம் அப்படின்னு ஒரு இடத்துல அவர் அடி கொடுத்திருப்பார். அடி கொடுக்கும்போது உண்மையாலே இவர் தான் உண்மையான ஒரு ஆய்வாளராக இருந்திருக்கிறார், இவர் தான் உண்மையான ஒரு தத்துவத்தை சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அணிஞ்சேன். அதை பற்றி ஒரு பிறகு வந்து பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சதானந்தம் ஐயா சொல்லியிருந்தார். எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து என்னையும் ஒரு பேச்சாளராக மதித்து என்னுடைய சைவ பற்றையும் மதித்து ஐயா அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். அழைத்தமைக்கு ஐயாவிற்கு நன்றி கூறுகிறேன். இவ்வளோ நேரம் அடியார்களாக சிவ அடியார்களுக்கு சொல்லுவாங்கல்ல, சிவ அடியார்களுக்கெல்லாம் நான் அடியானாக என்னுடைய இந்த அடியேனுடைய பேச்சையும் மெய்மறந்து கேட்ட அமைதி காத்த இந்த சைவ அடியார்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.
மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப அருமையான ஒரு பொழிவு. பொதுவாக அந்த பேச்சுக்கலைக்கே உரிய அந்த வேகம், ஓட்டம், அந்த அடிப்படையில் தான் நம்முடைய சித்தர் இலக்கியம் என்பது தமிழ் மரபில் இருக்கிறது என்பதை மிக சிறப்பாக தம்பி சரண்ராஜ் அவர்கள் இங்கே எடுத்து காட்டினார்கள். அவருக்கு மிகப்பெரிய நன்றி. அடுத்ததாக நம்முடைய மருத்துவர் ஐயா பேசணும். அவரை முறையாக நம்முடைய ஜெயராமன் ஐயா அவர்கள் அறிமுகப்படுத்துவார்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. முறையாக பேராசிரியர் முருகேசன் ஐயா அவர்களை நம்முடைய ஏழுமலை ஐயா அவர்கள் அவருடைய அறிமுகம் செய்த பிறகு அவரை பேசுவதற்கு அழைப்போம். முதலே அவரை அறிமுகப்படுத்தட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய இந்த நல்ல ஒரு நிகழ்வில் திரு எஸ் முருகேசன் ஐயா அவர்கள் இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்ற வந்திருக்கிறார்கள். அவர்கள் நான் கேட்டுக்கொண்ட நேரத்தில் உடனே எந்த பதிலும் சொல்லாமல் உடனே வரேன் சார் அப்படின்னு எனக்கு அவர் சம்மதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அவரும் கலந்து கொண்டு என்னுடைய HOD R Elangovan சாரும் இரண்டு பேரும் நம்ம இந்த மீட்டிங்கில் சந்திக்கிற ஒரு நிகழ்வுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். சந்தோஷமாகவும் இருக்கிறது. ஐயா முருகேசன் ஐயா அவர்கள் நிறைய PhD, நிறைய மாஸ்டர்ஸ் டிகிரியெல்லாம் படிச்சிருக்காங்க. அவங்க வர்மாவில் வந்து சிறப்பாக நிறைய வர்ம பயிற்சிகள்லாம் படித்து இருக்காங்க. அப்புறம் அது இல்லாமல் யோகா தெரப்பி இதிலெல்லாம் கூட நிறைய படிச்சிருக்காங்க. அவங்கள பற்றி சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, PhD yoga, MSc yoga therapy, MSc ACV, master in diploma in acupuncture, PG diploma in Varma, PG diploma in Panchakarma therapy இதெல்லாம் முடிச்சிருக்காங்க. He has also completed several certificate courses with regard to yoga and yoga therapy, and also he has worked 5 years as an associate professor in Meenakshi Academy of Higher Education and Research. He has worked as a guest faculty in distance education courses from 2024-2029 in Tamil Nadu Physical Education and Sports University. On many occasions, he has functioned as a resource person for the distance education courses of Annamalai University. Apart from the above, he worked as a guest lecturer in many colleges and served as committee member, organizing secretary, and visiting faculty in many institutions.
He also participated in many COVID-19 pandemic situations. He also helped a lot of people and who were suffered in the situation. He functioned as organizing secretary for many online international yoga organization committees, and he wrote lesson materials for 18 books in yoga and alternative medicines. Attended several conference, proceedings, seminars, workshops, published 10 journal papers, 8 UGC Care journal papers. He has also delivered lectures on various subjects, yoga, yoga therapy, including Tirumandiram in many colleges and other events also. He has got so many awards, Ratna Award from SDIT, Government of Tamil Nadu, Acharya from Tamil Nadu Yogasana Association, Kalaimamani Award by Asana Andiappan, Yoga Tilak Award by Indian Institute of Yoga and Naturopathy, Arignar Anna Yoga Award from Vishnu Bharat Yoga Kalai Kodam, Best Yoga Teacher Award from Tamil Nadu Sports Yogasana Association, Yoga Guru Dronacharya Award by Tamil Nadu State Yoga Sports Association, Tirumular Award from Yoga Work, Yoga Bharati Award from Patanjali College of Yoga and Research Center. He also got Yoga Sigichai Award, Acharya Award from Indian Yoga Association. He has specialized in Indian traditional therapies like yoga therapy and Siddha medicine and other systems also in the Siddha medicine, Varma therapy and naturopathy. இன்னும் நிறைய சொல்லணும்னா இவங்களை பற்றி நிறைய சொல்ல வேண்டியெல்லாம் இருக்குது. பட்டு டைம் இல்லைனால இதோட நான் சொல்லிக்கிறேன். வணக்கம் சார், வாங்க.